நெசவு நகரான சின்னாளப்பட்டிக்கு வருகை தந்தார் எடப்பாடி பழனிசாமி. திண்டுக்கல் மாவட்டத்திற்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற வகையில் பரப்புரைக்காக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நேற்று வருகை தந்தார். நேற்று நத்தம் திண்டுக்கல் மாநகர் பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இன்று நெசவு தொழில் நிறைந்த நகரமான சின்னாளப்பட்டிக்கு வருகை தந்தார். அவருக்கு அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு தராத பட்டை முழுக்க வரவேற்றனர். மகளிர் அணி சார்பாக பூர்ண கும்ப மரியாதை அளித்து வரவேற்றனர். அதன் பிறகு சின்னாளப்பட்டி பேருந்து நிலையம் அருகே பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது தனது வாகனத்தில் இருந்தபடியே பொதுமக்களை சந்தித்து பேசினார்.
திரு ஆர் மோகன் அவர்களே, திரு டி கோபி அவர்களே, திரு எம் பாலு அவர்களே, திரு என் கே சந்திர, அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில் கட்டி கொடுக்கப்படும். இந்த கைத்தறி தொழில் செய்கிறவர்களுக்கு விலையில்லா மின்சாரம், கைத்தறிக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி யூனிட். அதே போல இந்த கைத்தறி பிரிவுல தொழில்நுட்போடு தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு மற்றும் ரகம் இதுக்கெல்லாம் சரியா செயல்படுத்த வேண்டும். கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை தூக்கி துவக்கி அதற்காக நூத்தி இருபது கோடி மானியம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. அதே போல நான் முதலமைச்சர் இருந்த பொழுது கைத்தறி துணி அதிகமா நெய்யப்பட்டு தேக்கம் அடைஞ்சது. அந்த துணியெல்லாம் விற்க முடியாம கைத்தறி நெசவாளர்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் அந்த நெசவாளர்களுக்கு நன்மை செய்கின்ற விதமாக சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி மானியம் கொடுத்து இந்த கைத்தறி துணிகள் எல்லாம் விற்பனை செய்வதற்கு துணை நின்றது அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதேபோல் ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனையை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி ஜவுளி கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாங்கள் அறிவிச்சோம். அதேபோல கொடி கோவையில் இருக்கிற கொடிசியா வர்த்தக மையத்துல ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு கொடுத்து பன்னாட்டு ஜவுளி கண்காட்சியை ஏற்படுத்தணும். இப்படி கைத்தறி துணி அதிகமாக விற்க கைத்தறி நெசவாளருக்கு உதவ அதிமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்னைக்கு உணவுப் பொருட்கள் கடுமையா விலை உயர்ந்து விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலை உயர்ந்து, அரிசி விலை உயர்ந்து போச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில என்ன விலைன்னு பாருங்க, திமுக ஆட்சியில என்ன விலைன்னு பாருங்க. ஆக இந்த விலை வீழ் இந்த விலை உயர்வை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஆனா அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது இப்படி உணவுப் பொருட்களுடைய விலை உயர்கின்ற பொழுது விலை கட்டு